ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மட்டக்களப்பு வந்தார் மூலையில் அமைந்துள்ள கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தங்கியிருந்தவர்கள் காணாமற் போனதன் நினைவு நாள் நிகழ்வு ஒன்று இன்று நடைபெற்றது.
காணாமற் போனவர்களுக்காக செங்கலடி கொம்மாந்துறை சித்தி விநாயகர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்திருந்த போது கைது செய்யப்பட்டு பல்கலைக்கழகத்தில் தஞ்சமடைந்திருந்த போது கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட தமது உறவுகள் தொடர்பில் இருபத்தைந்து வருடங்கள் கடந்தும் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என நினைவு நாள் நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த மூத்த மகன் வயலுக்கு போய் சூளடிச்சு போட்டு வந்து வீட்டை இருந்தவர் வீட்டை இருந்தவரை குடிச்சு ஏற்றிட்டு போனவங்க. ரெண்டாவது மகன் செங்கலடி கருத்த பரத்தடிக்கு வயல் மிதிக்கிறதுக்கு மாடு சாய்க்க போனவர், அவர் திரும்பி வீட்டுக்கு வரல. மூணாவது மகன் நான் எனக்கு மரக்கறி அஞ்சு போட்டு தீண்டு வர அதை வலுக்காரவன் பிடிச்சி போனவங்க.
அப்போ எங்க எந்த புருஷன் இருந்தால் ஏன் நான் இப்படி கஷ்டப்பட்டு திரியேன்? அங்கே பொண்ணூறுவாய்க்கு போகிறேன், மீன் கொண்டு கருவாடு கொண்டு போகிறேன், அப்போ பாலப்பழம் வியாபாரத்துக்கு போகிறோம். அதில் ஏன் நான் இந்த புருஷன் இல்லை நான் கஷ்டப்படேன்? இந்த புருஷன் நல்லா உழைச்சி நல்லா வச்சிருப்பார் தானே. இப்போ இந்த அரசாங்கத்திட்ட போய் கேட்டாலும் எதுவும் இல்லை. எப்போ கேட்டாலும் காணாம போனாங்களா இருப்பாங்க, வருவாங்க வருவாங்க நான் சொல்றாங்க. இது வரைக்கும் இல்லை. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டாண்ட கூட இந்த மகளுக்கு இப்போ இருபத்தஞ்சு வயசு. இப்போ இருபத்தஞ்சு வயசு என் மகளுக்கு ஒரு வயசு அவர் பிடியோட கூட கூட காலத்துக்கு நான் இந்த மக்களை ஜீவிச்சு வளர்த்தானே வா.